ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் நளினிஸ் ட்ரீம் வேர்ல்ட். நான் நளினி ரமேஷ்குமார். எதை பற்றி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, இதுக்கு முன்னாடி நம்ம ஒன் எயிட்டி டேஸ் சேலஞ்ச் பற்றியான வீடியோ போட்டிருந்தோம். ஸோ இப்போ அந்த சேலஞ்ச் இன்றைக்கி கம்ப்ளீட் ஆயிருச்சு. இந்த வீடியோவில் நான் மணி சேவிங்ஸ் பண்ணி என்ன வாங்கினங்கிறத நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இப்போ ஸ்ரீகுமரன் தங்கமாளிகையில் தான் நகை வாங்கிக்கிறேன். இப்போ என்ன பொருள் வாங்கிக்கிறோன்னா, நான் வந்து ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே நான் வந்து வாங்கிட்டேன். ஏன்னா எனக்கு அந்த அமௌண்ட் ஓரளவுக்கு சேர்ந்தோடனே நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணிட்டேன். இப்போ வந்து என்ன டேட்டில் வாங்கிக்கிறேன்னா twenty three three two thousand ஃபோரில் தான். கோல்டு ரேட் வந்து பார்த்தோம்னா ஒரு கிராமுக்கு வந்து ஆறாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு ரூபா.
வந்து வாங்கினேன்.
சில்வர் ரேட்டோடைய ரேட் பார்த்தோம்னா எண்பது ரூபா அஞ்சு பைசா. நான் வந்து டுவெண்ட்டி டூ கேரட். அதோடைய நெட் வெயிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி நூற்றி எண்பது மில்லி இருக்குது. மூணு கிராம் வாங்கிக்கிறேன். இப்போ ஆனால் வந்து வேஸ்டேஜ் வந்து அதுக்கு ரொம்ப அதிகம். ஏன்னா வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் போட்டாங்க. ஏன்னா அது வந்து கேரளாவோட டிசைன் சொல்லி அவங்க க கம்மி பண்ண சொல்லி அவங்க வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் போட்டிருந்தாங்க. இப்போ அதோட அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு வேஸ்டேஜே வந்து three thousand eight hundred ninety five paisa வந்துருச்சு. இப்போ ஜிஎஸ்டி எல்லாம் ரெண்டு ஜிஎஸ்டி ஜிஎஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் பண்ணி முந்நூற்றி நாற்பத்தி மூணு ரூபா முந்நூற்றி நாற்பத்தி மூணு ரூபா அதுக்கு தனியாக. அப்போ டோட்டல் வேல்யூ வந்து எனக்கு எவ்வளோ வந்துச்சுன்னா இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா வந்துச்சு. அப்புறம் அது கூட நான் வந்து என்ன வாங்கினேன்னா ஒரு சின்ன என் பொண்ணுக்கு வந்து ஒரு ரிங்கு வாங்கினேன் சில்வரில் வந்து. இப்போ அதோடைய ரேட் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பத்தி ரெண்டு ரூபா நாற்பத்தி மூணு பைசா. அதுக்கு ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து பார்த்தோம்னா இரநூத்தி அறுபது ரூபா. அப்போ டோட்டல் இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் எனக்கு வந்துச்சு அப்படின்னா இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா எழுபத்தோரு பைசா வந்துச்சு. அப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா என்கிட்ட ஒரு கொலுசு இருந்துச்சு. எங்கள் அம்மாவுடைய கொலுசை போட்டு நான் வந்து லெஸ் பண்ணிவிட்டு அந்த கொலுசு எவ்வளோ போச்சு அப்படின்னா அது வந்து மூவாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு லெஸ் பண்ணாங்க. இப்போ அந்த ரேட் போனதுலேருந்து அதுலேருந்து இதை மைனஸ் பண்ணி எனக்கு லாஸ்ட்டாக வந்து நான் எவ்வளோக்கு வாங்கினேன்னா இருபதாயிரத்தி பதினஞ்சு ரூபா கொடுத்து வாங்கிக்கிறேன். இப்போ ரெடி கேஷ் அமௌண்ட் அப்படியே கொண்டு போய் கொடுத்தது தான் நான் வாங்கினேன். எனக்கு தேர்ட்டி தௌசண்ட் நான் சேர்த்திருந்தேன். இப்போ அதில் வந்து நான் இருபது ரூபா பதினஞ்சு ரூபா தான் க இருபதாயிரத்தி பதினஞ்சு ரூபா நான் பே பண்ணிக்கிறேன். இப்போ எனக்கு அந்த அமௌண்ட்லேருந்து நான் எனக்கு ஒரு பொருள் நான் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அது என்னன்னு இப்போ காட்டுற பாருங்கள். இந்த கம்மலை நான் ஏன் வாங்கினேன் அப்படின்னா இந்த டிசைன் வந்து ரொம்ப அழகாகவும் மாடர்னாகவும் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சும் இருந்துச்சு. ஸோ அதனால் இந்த டிசைன் சூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன ஒரு ரிங் ஒன்று க சில்வரில் எடுத்தோம். பார்த்தா அது க்யூட்டாக ஹார்ட் ஷேப்பில் இருந்ததுனால என் பொண்ணுக்கும் இது ரொம்ப பிடிக்கும்னு வாங்கினோம். அவங்க விரலுக்கு நல்லா ஆப்டாகவும் இருந்துச்சு. இதுதான் நீங்கள் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து என்ன வாங்குனீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
வீடியோ உங்களுக்கு.
பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் பட்டனுக்கும் ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.